அரேயோ, என்ன ருசியான கேக்! சிங்கரத்தை போயிருக்கா? இத பரிசோதிக்க எப்போதும் கனவு காண்பேன்.
உங்களுக்கு சாக்லேட் கேக் இருக்கிறதா? அதுவும் மிக ருசிகரமாக இருக்கிறது. அருமை. நீங்கள் சாப்பிட விரும்புகிறீர்களா? எனது கேக் மெத்தவும் ருசியாக இருக்கிறது.
இல்லை, எனது ருசியாக உள்ளது. இது இனிமையானது. வாங்க, வாத விவாதம் நிறுத்துங்கள். என்ன நடக்கிறது? அண்ணாமலையாக. ஓ, இது ஒரு சவால். பூபா பூபா எதிராக சாக்லேட். ஹுஃப், முட்டாள், மிக பெரியது. ஹே, நீ என்ன செய்கிறாய்?
சரி, இது எனது.
இல்லை, ஹூபா பூபா எனது. வாருங்கள், இது ஒரு பப்ளி.
ஆமாம்.
சரி, முயற்சி செய்வோம். காத்திரு. ஏன் எனக்கு பாத்திரங்கள் வேண்டும்?
இந்த பாக்கெட்டை குடைச்சு அதை சாப்பிடுங்க.
நான் இதை P S H V T.
ஓ,
இதை போல் பெரிய மடிவு ஒருபோதும் முயற்சி செய்யவில்லை.
அடி, எங்கே? நான் இதை தின்ன முடியாதா? எனக்கு தெரியாது.
என்ன மிராய்வாள்? ஓ ஆம், இது செயல்படுகிறது. ஓ, இதோ முதலில் ஒரு பைட். உள்ளே ஒரு சர்ப் உள்ளது. இதை பாருங்கள். இது ஒரு திரவக்கம். ஓ, மிகவும் குளுமையானது. இது மிகவும் இனிப்பு. உம், சுவையா இருக்க.
இல்லைன்னா நான் குமிழிகளை ஊதி சீராக்கலாம்.
நான் பெரிய துண்டை சாப்பிடணும். அப்போதான் நான் ரொம்ப பெரிய பபிள் ஊத முடியும். அது எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்கும். M M M.
Wow, பார்ப்போம்.
வாவ்.
எனக்கு தெரியவில்லை, நான் பறக்கிறேனா? ஓ ஓ
ஏச்சு, எவரும் கம்பி முறிக்க முடிவடையவில்லை போல இருக்கும். அதனால் நான் ஒரு துண்டு முயற்சி செய்யலாம். இதற்கு அந்தரங்கமான சுவை உள்ளது.
நரகத்துக்கு.
வாவ், நிமிடம். தாராளமான பரிசு. திரைப்பட மாதிரி. சரி, நன்றி. நான் இப்பயாதே இந்த பெரிய கிட்கட் சாக்லேட்டை முயற்சிக்க வேண்டும். ஐ, இதை எப்படி கடிக்கலாம்? நான் ஒரு ஹெலிகாப்டர் சத்தம் கேட்கிறேன்னு நினைக்கிறேன். என்ன நடக்குது? ஓ, இது உண்மையாக எடுக்க உதவுகிறது இந்த சாக்லேட்டை.
ஓ, நான் உட்படுத்தப்பட்டிருக்கிறேன்.
ஆ, கவலை வேண்டாம், நான் சரி. ஓ ஆமாம், ஹெலிகாப்டர் பிரிய சாக்லேட் பார்களுக்கு சரியான துண்டாக்கல். ம்ம், இது மிகவும் சுவையாக உள்ளது. ஓ ஆமாம், நான் இதை எப்போதும் சாப்பிடுவேன். ஆமாம், எனது பிடித்த டெசர்ட்.
சாக்லேட் என்பது
நான் விலக முடியவில்லை.
ஆஹா, நான் கொஞ்சம் முயற்சி செய்யலாமா?
ஓஹா, நன்றி.
அது உண்மையிலேயே ருசியா இருக்கிறது.
அது வெறும் அற்புதமாயிருந்தது என் நண்பரே. ஒரு ஹை ஃபைவ் கொடுக்கவா?
புதிய இனிய உலர்ந்த ஜிலேபியை உங்களுக்காக கையொப்பப்படுத்துங்கள்.
ಕೆನಾಂಟಿ ಸೆಂಟಾಕಿಸ ನೋಡಲ್ಲ ಗುಚ್ಚಿಯಲ್ಸಿಗೆ ಒಂದಿಲ್ಲ. ವೈಟ್ ವಿಂಗ್ ಲೈಕ್ ಟೀಚರ್ಸ್ ಬಿಟ್ಟಿರ್ நீண்ட நாடு சாயினா. மேம் ஆம் ருசியானவ
ஓ என்னோட கடவுளே,
காத்திரு எல்லாரும்.
என்னதி சுவைக்க முடியாத.
என்ன?
எம் இ ஓ ஆம் தருண் சேர்க்க. ஓ, அத பாருங்கள். நான் தட்ட மூட்டிக்கொள்ள முடியுமா? அவை இப்போது பிரியவில்லை. ஓ, நான் அதை பிறு ஒட்டு ஒட்டி பட்டும் ஒரு மேஜிக் குருவியாக ஆகிவிடுவேன். பாருங்கள், நான் முழு கோபுரம் ஒன்றாக செய்ய முடியும்.
அண்ணா, அது வாவ் சிறப்பு.
உங்களை பேர்ல உங்களுக்கு உதவி கொள்ளுங்கள். எப்பக்கியாமலும் என்ன ஃபேனி செய்யாதீர்கள்.
தயவு செய்து இதை நீங்கள் நம்ப மாட்டீர்கள் நண்பர்களே.
இம்பீரியஸ் போலவே உள்ளது. இவர்வற்றைட்டியது வருகா.
என் பப்ளிங் கம்முடன் என்ன செய்யலாம் என்று பார்ப்போம். ஓ,
அத பாருங்கள். இப்போது எனக்கு இங்கு கொஞ்சம் புளிப்பு சர்ப் உள்ளது. இது கோணல் இருக்கும்.
வஸ்து பொருள். அது சரியாக அனைத்து மெருகு கவர்களை ஒன்றாக ஒட்டி நான் எல்லாம் ஆ.
அழகான கோபுரத்தையும் கியாண்டு பார்க்கலாம்.
சரி,
சரி, அப்படியே கொஞ்சம் கூடுதலா செய், எனக்கு முடிஞ்சிடும்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
பார்த்தீர்களா?
நிச்சயமாக நீங்கள் மகத்துவமானவர். ஆனால் உங்கள் கோபுரம் என்னுடையதை ஒப்பிட முடியாது.
ஓஹோ, எனக்கு நெல்லிக்காய் இல்ல.
இல்லை, என்னுடையது. அதை பற்றி பார்ப்போம். நான் எவ்வளவு உயரத்துக்கு ஏறி இருக்கிறேன் பாருங்களேன். நான் உங்களை கேட்டாங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
மிகவும் சரி.
போவாங்க.
ஆமாம், நான் செஹமத். இல்லை. ஆஹா, இப்போது எனக்கு என் சொந்த மெழுகு இயந்திரம் வந்துவிட்டது.
சில இருக்கிறேன், நான் உனக்கு லொம்பிழ்ச்சியாக உள்ளேன். ஆனால் இதன் மூலம் என்ன? ஐயோ, இதெல்லாம் தங்க நாணயங்களா? நான் எப்படி செல்வந்தன்? இப்பொழுது என்னை நான் ஒரு கார் வாங்கி நான் கனவுகளிலேயே பார்த்த எல்லாவற்றையும் வாங்கலாம். ஓ ஆமாம், ஓ ஆமாம், நல்லா இருக்குது. நீண்டு பாருங்க, இது சாக்லேட் வாசனை வருகிறது. அப்பாடி, இவை நாணயங்கள அவை பொற்காசுகள் அல்லவா? அவை சாக்லேட்டே. சரி, நான் கற்பனை செய்தேன். என்னன்னா ருசி நல்லாதான் இருக்கு, சுவையாக இருக்கு. அதுவே என்ன ஒரு நன்மை. அவை சீக்கிரம் முடிந்து விடுகிறது என்பதே ஒண்ணு மனசுக்கு பாதிப்பு. முடிஞ்சு போச்சு, போங்க.
ஆஹா, இறுதியாக நான் எப்படி கழுகத்தை எடுத்துக்கொள்வது? இனி இந்த இயந்திரம் பிடிக்கவில்லை. இது கண்ணுக்கு மனம். இப்பொழுது நான் அழுகிறேன்.
சரி, கவலைப்படாதே. என்கிட்ட ஒரு தங்க நாணயம் இருந்தது. ஓ ஆமாம், இங்கேதான் இருக்கிறது. இதோ உனக்கு கொடுக்கிறேன். இனி நீங்கள் மிட்டாய் வாங்கலாம்.
நன்றி, கச்சிருக்கோம்.
அது ரொம்ப பெரியது. வாங்க.
ஆ, கைப்பிடிய உடைச்சு விட்டேன். சரி, அது போச்சு. நீ என்ன புடிச்சுக்கிட்ட?
பிரியா விடாய்.
எனக்கு உடனே எனது கமு கொடு.
ஆம், நான் அதிலிருந்து தொடங்கி இருக்க வேண்டும்.
சக்சமா.
ஆம்,
சூப்பர், நான் மிகுந்த சந்தோஷமாக உள்ளேன்.
நான் ஒப்புக்கொள்கிறேன். பல்பச மிகவும் சுவையாக உள்ளது. நம்ம நிதானமா சாப்பிடணும். அதுவும் அற்புதமா இருக்கு. நீங்க நினைக்கிறீங்களா? எனக்கு சாக்லேட் பல்பஸை கிடைச்சு விட்டது.
என்னிடம் ஸ்ட்ராபெரி கம் இருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் இதிலிருந்து இரண்டு சாப்பிட வேண்டும். ஆமாம், இது மிகவும் நீளமாக உள்ளது.
மற்றும் இன்னும் சில. ஓ ஆம், எனக்கு மேலும் தேவை.
என் இனிய பசிச்சிகள்.
நான் நிறுத்த முடியவில்லை.
ஆஹா, எப்படி இருக்கு? சுவையாக இருக்கிறது. சரி, இனியாவது நான் தாங்க முடியாது. நானும் என் பப்ளி சூழ்ந்து பார்க்கணும். இதுக்கு இது சாக்லேட்டுனா இது ஒரு சாப்பிட்டு இல்ல சொல்லணும். இதில் ஒரு சிதி. ஓ வாவ்,
பரவாயில்ல, சரி, சீக்கிரம் சாப்பிடு.
நான் ஸ்வீட்டு கேட்டிங்க அடிக்கிறேன். நாமோ
பெருக்கும் காரத்தை ஊதுங்கள்.
வாவ், உன் பபுள் எவ்வளவு பெரியது!
தான்.
நான் தான் பெரிய பபுள் ஊத முடியும். பாருங்க.
அதை நீங்கள் பார்த்தீர்களா?
என்னுடையது பெரியது.
இல்ல, இது என்னுடையது. ஹூ ஓ ஆம், நாங்கள் மிகவும் நகைச்சுவையானவர்கள். என்ன நகைச்சுவை! சரி, ஒப்புக்கொள்ளணும், இது நேர் சமம்.
நான் சமைக்கிறேன்.
எங்களை போன்றும் எங்கள் சேனல்களுக்கு அடியெழுத்திடும் அனைவருக்கும் நன்றி.
நீங்கள் முறம் விரும்புகிறீர்களா? பிறகு சந்திப்போம்.